பகவத் கீதை அத்தியாயம் எட்டு, பதம் இருபத்தெட்டு. வேதேஷு யக்ஞேஷு தப சு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத்சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். பொருள்:
பக்தித் தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களைப் படித்தல், யாகங்களைச் செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம, ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. பக்தித் தொண்டை செய்வதன் மூலமாகவே இவையனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான்.